வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம்.
திருக்குறள் அதிகாரம் 1, விருந்தோம்பல். குறள் 85. வித்தும் இடல்வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம்.
விருந்தினரைப் போற்றியபின், எஞ்சியதைத்தான் உண்ணுகிறவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ? தேவையில்லை, அவன் நிலத்தில் விதைக்காமலே வளம் பெருகும்.
Is there even a need to sow seeds in the field of the man who eats only what remains after feeding his guests? His land will yield abundance naturally through the power of his virtue. நன்றி, வணக்கம்.